எங்கள் வீட்டுக்கு இப்போ ganapathy homam பண்ண போகிறோம். அதுக்கு நான் சில ஐட்டம்லாம் வாங்குறதுக்காக koyambedu market தான் வந்தோம். koyambedu market எதுக்குன்னா அங்கே வந்து நீங்கள் எல்லாமே, அதாவது இந்த ஹோமத்துக்கு தேவையான ஐட்டம், அதுவும் இல்லாமல் வீட்டு சாமான் எல்லா ஐட்டமே உங்களுக்கு வந்து சிங்கிளாக இங்கேயே கிடச்சிரும். ஸோ அதனால நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வெளியில் போய் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஈவன் மாலை, இந்த மாதிரி பூ, பழம், காய்கறி இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சீப்பாக கிடைக்கும். உள்ளே போனதுமே ஃபர்ஸ்ட் வந்து வெத்தலை வச்சிருந்தாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஒரு கட்டு வெத்தலை வாங்கிட்டோம். நாங்கள் வந்து லிஸ்ட் வச்சிருந்தோம் இல்லையா, ஸோ லிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எது எது கிடைக்குதோ அப்படி நாங்கள் வாங்கிட்டோம். வெளியில வந்து பூசணிக்காய் தோரணத்துக்கு தொங்க விடுவாங்கல்ல அந்த இலை, இந்த இலை வந்து 4 பீஸ் 20 ரூபாய். பாத்தீங்களா, இங்க எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாவே கிடைக்கும். பக்கத்துலேயே பூசணிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி அதையும் பார்க்கலான்னு பார்த்தோம். 100 ரூபான்னு சொன்னாங்க. 60 ரூபாய்க்கு நாங்கள் பேரம் பேசி வாங்கிட்டோம். மா இலை இது வந்து 20 ரூபாய். நீங்க உடனே கேட்பீங்க அவங்க கிட்டலாம் எதுக்கு பேரம் பேசுறீங்க அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க, இது வந்து நம்ம ஏரியால விசாரிச்சேன், எங்க ஏரியாலேயே அங்கேயே 80 ரூபாய் தான் சொன்னாங்க. ஆட்டோக்கு நம்ம ஒரு 300 ரூபாய் செலவு பண்ணி இங்க வர்றதே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சீப்பாக வாங்கிட்டு போகலாம் அப்படின்றதுனால தான். ஸோ அதனால வந்துட்டு இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்கலாம் அப்படின்றதுனால தான் நான் கொஞ்சம் பேரம் பேசி வாங்கினேன். அவங்களாலையும் கொடுக்க முடியும் அப்படின்றனால தான் 60 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. உள்ள ஃபர்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய மாலை கடை தான் இருக்கும். நாங்க வந்து பூஜை சாமான் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு அப்புறம் வர வழியில மாலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னோம். இங்க வந்து இந்த பூஜை பொருட்கள்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஒரு கடை தான் இருந்துச்சு. இது பாத்தீங்கன்னா இந்த மாலை கடைக்கு லாஸ்ட்ல இருக்கு. நாங்க லிஸ்ட்ல கேட்ட எல்லா ஐட்டமே இந்த ஒரு கடையில இருந்துச்சுங்க. market உள்ள லாஸ்ட்ல வந்து இப்படிதான் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு தான் இந்த கோயம்பேடு மார்க்கெட்டுக்கே வந்திருக்கேன். மழை டைம்ல கொஞ்சம் மோசமா இருக்கும்னு பார்த்தேன், பட் பரவாயில்லைங்க. சென்னை கார்பரேஷன்ல வந்து கரெக்டா ஒரு 2 லேடிஸ் வந்துட்டு எல்லாமே கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ மோசமா இல்லை. உள்ள நாங்கள் கேட்ட ஐட்டம் எல்லாமே பொறுமையாக அவர் எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாரு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 630 to 650 rupees ஆயிருக்கும். அடுத்து வந்து நாங்கள் மாலை கடை தான் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்து மெயினாக கல்யாண மாலை, அப்புறம் கல்யாணத்துக்கு அந்த பூ ஜடை இருக்கும்ல, அதுவும் நம்ம கேட்ட மாதிரி நம்ம கேட்ட டிசைன்ல கூட அவங்களுக்கு நமக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பெரிய பெரிய மாலையில இருந்து நார்மலா மீடியம் சைஸ் மாலை வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் இந்த மாலை தான் வாங்கினோம். இது ரெண்டும் சேர்த்து வந்து 600 ரூபான்னு சொல்லி நாங்கள் பேரம் பேசினதுனால 400 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த koyambedu market பார்த்தீங்கன்னா நீங்கள் பேரம் பேசி வாங்கினாதான் உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்லேயே கிடைக்கும். நார்மலாக வந்து உங்களுக்கு வெளியிலலாம் எப்படி கிடைக்குதோ அப்படிதான் கிடைக்கும். பேரம் ஏன் பேசுறீங்க, இந்த மாதிரி ஆள்கிட்டலாம் பேரம் பேசாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. பட் பேரம் பேசலாங்க, அவங்களால கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க ஹோல்சேல் ப்ரைஸில் தான் சேல் பண்ணுறாங்க. கம்மி ப்ரைஸுன்றதுக்காக தான் நிறைய பேர் இங்கே வருவாங்க. நான் எவ்வளோ ப்ரைஸுன்னு கேட்கல, ஏன்னா கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்துச்சு, அதனால நான் கேட்கல. வாசலில் தொங்க விடுவாங்கல்ல இந்த பூ பார்த்தீங்கன்னா நாங்கள் பேரம் பேசினதுனால ஒரு முழம் 20 ரூபாய் சொன்னாங்க. ஸோ நாங்கள் 7 முழம் வாங்கினோம். இன்னும் கூட கொஞ்சம் பெரிய கட்டப்பையாக கொண்டு போயிருந்திருக்கலாம், எங்களுக்கு இடமே பத்தலை. அப்படி இப்படின்னு கொஞ்சம் மேனேஜ் தான் பண்ணோம். வெயிட் தூக்கிட்டு போக முடியாது, நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. 2 சீப்பு, அதாவது 24 பழம் வந்து 130 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. இலை வந்து ஒரு சிங்கிள் இலை 20 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் 3 இலை வாங்கினோம். அப்புறம் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்தேன். என்னென்ன ஐட்டம்லாம் நான் வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் பால் பாத்திரம் வாங்கியிருந்தோம். ஏற்கனவே சீதாமணி அப்படின்னு ஒரு பாத்திரம் கடையில் வாங்கினோம் இல்லையா, அங்கே தான் இன்றைக்கும் வாங்கினேன். இது வந்து 265 ருபீஸ். இதுக்கு மூடியும் சேர்த்து நான் வாங்கியிருந்தேன். மூடி ப்ரைஸ் தெரில. பூஜை பண்ணும்போது தயிர் பால்லாம் வைப்பாங்க இல்லையா, ஸோ அதுக்காக எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 கிளாஸ் வாங்கியிருந்தேன். ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 1.5 கிலோ வாங்கியிருந்தோம். இது ப்ரைஸ் 240, கொஞ்சம் அதிகம் தான். ஒரு 2 பழம் ஏமாத்திட்டாங்க. ஆஸ்திரேலியன் கிரேப்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை. அது ஃபுல்லாகவே 150 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மாம்பழம் வாங்கியிருந்தோம். மாம்பழம் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு கிலோ 150 ரூபாய். நாங்கள் 2 கிலோ வாங்கியிருந்தோம். அப்புறம் இந்த ஸ்ப்ரே பாட்டிலும் வாங்கியிருந்தேன். நான் வந்து மணி பிளான்ட் வச்சுட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு தேவைப்படும் அப்படின்னால வாங்கியிருந்தேன். அதே பாத்திர கடையில் தான் இந்த மேட்டும் வாங்கியிருந்தோம். ஒரு மேட் 50 ரூபாய், சூப்பராக இருக்கும். கூடவே இந்த பீதாம்பரி பவுடரும் வாங்கியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் விளக்கெல்லாம் கழுவணும், அதனால. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வாசலில் போட்டு அது நல்லா கிராண்டாக இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் தரையெல்லாம் வந்து மொசைக் தான் இருக்கும். அது கூலிங் தான், பட் ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்றதுனால நாங்கள் புதுசாக வந்து டைல்ஸ் போட்டு ரெனோவேட் பண்ணியிருக்கோம் வீடை. எல்லா மாலையும் மாட்டிட்டேன். இந்த மாலை வந்து என்னுடைய மாமனார் கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. ஸோ அதையும் நான் இங்கே கிரில் கேட்டில் மாட்டிட்டேன். வீட்டில் வந்துட்டு ஹோமம் வளர்க்குறதுனால வந்துட்டு பாசிட்டிவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வீட்டில் நிறைய பெரியவங்களுக்குலாம் வந்துட்டு ஏஜ்டாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. கம்ப்ளீட்டாக இடிச்சு ரெனோவேட் பண்ணதுனால ஹோமம் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்றதுனால கணபதி ஹோமம் பண்ணோம். கணபதி ஹோமத்துக்கு என்னென்ன பூஜை பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். மஞ்சள் குங்குமம் பாக்கெட், வெத்தலை ஒரு கட்டு, தீர்த்த பொடி, பூங்கற்பூரம், வெள்ளை அவல் பாக்கெட் ஒன்று, ஊதுபத்தி பாக்கெட், உடச்ச கடலை ஒரு பாக்கெட், நாட்டு சர்க்கரை, வஸ்திரம், சிகப்பு கலர் தானான்னு எனக்கு தெரியல, பட் வஸ்திரம்னு கேட்டோடனே இந்த கலர் தான் கொடுத்தாங்க. கொட்டைப்பாக்கு, கலசெல்லாம் சுத்தி வைப்பாங்க இல்லையா அந்த நூல், இது வந்து ஒரு சில பேர் மஞ்சள் கலரும் கேட்குறாங்க, பட் நாங்கள் வெள்ளை கலர் தான் வாங்கிட்டு வந்தோம். விளக்கு திரி, கொப்பரை தேங்காய் ஒன்று, வெள்ளை பூசணிக்காய் ஒன்று. பூஜை எல்லாம் முடிச்ச உடனே இதுல திருஷ்டி சுத்தி போடுவாங்க. நெல் பொரி பாக்கெட் ஒன்று, 3 தேங்காய் கேட்டாங்க, என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. சமத்து கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் குண்டா இருக்கிற கட்டு வந்து 2, மெலிசா இருக்கிற கட்டு வந்து 3 வாங்கியிருந்தோம். அந்த மாதிரி 5 கட்டு கேட்டிருந்தாங்க ஓமத்துல போட்டு எரிக்கிறதுக்காக. இந்த மாதிரி பித்தளை கலசம் ஒண்ணு, பூஜை பண்ணும்பொழுது நீங்க ஏத்துறதுக்கு குத்து விளக்கு, அதுவும் 5 முகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 4 முகம் இருக்கிறத ஏத்தக்கூடாதான். அப்புறம் நெய் 1/4 லிட்டர் போதும். நான் என் பர்சனலுக்காக 1/2 லிட்டர் வாங்கியிருக்கேன். இது கூட ஒரு பாக்கெட் தயிர், அப்புறம் வந்து பசும் பால் கேட்டிருந்தாரு. இது எல்லாமே வந்து அந்த அக்னி குண்டத்துல போடுறதுக்கு தான். 108 ஓம திரவியங்கள் அப்படின்னு நீங்க கேட்டாலே இன்ஸ்டன்டா கிடைக்கும். இது விலை பாத்தீங்கன்னா 350 ரூபாயில இருந்து 400 ரூபாய்க்கு கிடைக்கும். நாங்க இதை வாங்கல, எங்க மாமனார் அவருடைய தெரிஞ்ச கடையில வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. இது எல்லாமே ஓமத்துல போட்டு எரிக்கிறதாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்மெல் பண்ணும்போது நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் தீர்த்த பொடி தான். இது எங்க மாமனார் தான் கொடுத்திருந்தாரு. அப்புறம் விபூதி, அப்புறம் கொஞ்சம் சந்தனம், கழுத்து மாலை யார் உட்காந்து பூஜை பண்றாங்களோ அவங்களுக்கு. ஸோ எங்க வீட்டுல 3 பேர் இருக்காங்களே, நான் 3 மாலை வாங்கியிருந்தேன். அந்த 400 ரூபாய் ஆச்சு. ஜவ்வாது, இது எதுக்குன்னா ஓமம் முடிச்சதுக்கு அப்புறமா கருப்பு கலர்ல ஒரு மை ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த மையில இதை மிக்ஸ் பண்ணி நம்ம நெத்தியில வைக்கிறதுக்காக கொடுப்பாங்க. அந்த மை உங்க நெத்தியில வைக்கிறதுனால ஓமத்தோடைய முழு ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த காரியம் பண்ணாலும் முதல்ல கணபதி ஹோமம் பண்ணீங்கன்னா நீங்க செய்ய இருக்கிற எந்த ஒரு காரியத்திலையும் தடைகள் எல்லாம் நீங்கி நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். இந்த ஹோமம் பண்றதுனால படிப்பு, ஆரோக்கியம், பொருளாதாரம் போன்ற அம்சங்களில் உள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல அக்னின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நெருப்பு வச்சு இந்த கணபதி ஹோமம் பண்ணும் பொழுது நம்ம உடம்புல இருக்கிற இந்த நெகட்டிவ் வைப் சொல்லுவோம் இல்லையா, எதிர்மறை ஆற்றல் எல்லாம் போய் புத்துணர்வு கிடைக்குது. வருஷத்துல ஒரு தடவை கணபதி ஹோமம் பண்ணும் பொழுது குடும்பத்துல உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தால், வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஹோமம் பண்ணும்பொழுது உங்கள் உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான ஒரு விஷயம், டைல்ஸில் வந்து நீங்கள் ஹோமம் வளர்க்கும் பொழுது டைல்ஸ் வெடிச்சிரும். அடியில் மண்ணு போட்டு தான் அதுக்கு மேலே எரிப்பாங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்குது, இல்லைனா நீங்கள் வாடகைக்கு கூட எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ஹோமம் வளர்த்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடந்துச்சுன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மறக்காம Chithra FrancisRajKumar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.